இந்த சுங்கச்சாவடியை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு மேலும் வஞ்சிக்கப்படுகிறது. என்ன காரணம் என்றால், கேரளாவில் மொத்த தேசிய நெடுஞ்சாலைகள் 1782 கிலோமீட்டர். அந்த 1782 கிலோமீட்டருக்கு அங்கு மொத்தம் இருக்கக்கூடிய சுங்கச்சாவடிகள் ஐந்தே ஐந்து சுங்கச்சாவடிகள் மட்டும்தான். மகாராஷ்டிர மாநிலத்தில் 15,437 கிலோமீட்டர் நீளம் தேசிய நெடுஞ்சாலை இருக்கின்றது. அங்கே 44 சுங்கச்சாவடிகள் மட்டுமே இருக்கின்றது. ஆனால் தமிழ்நாட்டிலோ 5381 கிலோமீட்டர் தூரம் தமிழ்நாட்டில், நமது தமிழ்நாட்டில் தேசிய நெடுஞ்சாலை இருக்கின்றது. இங்கே இருக்கக்கூடிய சுங்கச்சாவடிகள் 67 + 3 70, இன்னும் ஒரு 10 வரப்போகின்றது. ஆக 80 சுங்கச்சாவடிகள் இங்கே இருப்பது நியாயம்தானா என்பது நாம் எழுப்பக்கூடிய மிக முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது.